ஸ்கெட்ச் போட்ட அமித்ஷா, திமுக அதிமுக முக்கிய தலைகள் விரைவில் delhi பயணம். Annamalai அவர்களின் தலைமையில் பாஜக வேகமாக வளர்ந்து வருகின்றது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட கட்சி கூட்டணி கணக்குகள் எல்லாம் சரிபடாது, நாம் யார் என நிரூபிக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த முறை அதிமுகவை கழட்டிவிட்டு பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார். இதில் வெற்றியும் பெற்றார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்விக்கு பாஜக தான் காரணமாக இருந்தது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்துள்ளது. மொத்தம் பதினோரு தொகுதிகளில் மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருப்பதோடு kanyakumari தொகுதியில் நான்காம் இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. விளவங்கோடு சட்டசபை தொகுதியிலும் அதே பரிதாப நிலைதான். இப்படி இருக்கையில் அதிமுக தயவில்தான் பாஜக என்ற பிம்பத்தை உடைத்தெறிந்தார் Annamalai. தமிழகத்தில் Annamalai தலைமையில் பாஜகவின் வாக்கு வங்கி பனிரெண்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது. மேலும் மத்தியில் பாஜக மூன்றாம் முறையாக ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் இனி திராவிட கட்சிகளில் பயணித்தால் அரசியல் வாழ்க்கை விரைவில் முடிவடைந்துவிடும் என திமுக அதிமுக முக்கிய தலைவர்கள் முடிவெடுத்துள்ளார்களாம். இதற்கு காரணம் திமுகவில் குடும்ப அரசியல், அதிமுகவில் ஈகோ அரசியல்தான் காரணமாம். திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் பதவிக்கான போட்டியில் டி ஆர் பாலுவை தூக்கிவிட்டு இந்த முறை kanimozhiயை அந்த பொறுப்பில் நியமித்திருக்கிறது திமுக தலைமை. ஜூன் எட்டாம் தேதி அறிவாலயத்தில் நடந்த திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் பேசிய முதல்வர், நாடாளுமன்ற குழு தலைவர் பதவிக்கு யாரை கொண்டு வரலாம் என வெளிப்படையாகவே கேட்டாராம். அப்போது புதியவர் வந்தால் நன்றாகத்தான் இருக்கும் என சிலர் சொல்ல, அப்போதே பாலுவின் வயிற்றில் புளியை கரைத்திருக்கிறது. பதவியில் தொடர தலைமையின் ஆசையோடு சிஐடி காலனியின் ஆதரவும் தேவை என்பதால் இரண்டு ஏரியாக்களிலும் முட்டி மோதி இருக்கிறார் அவர். ஆனாலும் அது அவருக்கு பலன் கொடுக்கவில்லை. kanimozhiயை நாடாளுமன்ற குழு தலைவராக நியமித்த தலைமை பாலுவை மக்களவை குழு தலைவராக நியமித்திருக்கிறது. இதுவும் அவரது வயதுக்காக கொடுத்த மரியாதைதான் என்கிறார்கள் அறிவாலய சீனியர்கள். இதனால் அறிவாலய வட்டார முக்கிய புள்ளிகள் udhayanithi துணை முதல்வரானால் நம்கதி என்னவாகும் என புலம்பி வருகிறார்கள். எனவே அதிருப்தியில் உள்ள திமுக முக்கிய தலைகள் delhiயிடம் அரவணைப்பு கேட்கலாம் என முடிவெடுத்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து ஆந்திராவிற்கு வருகை புரிந்த amitshaவை சந்திக்க நேரம் கேட்டுள்ளார்கள். ஆனால் amitsha எதுவாக இருந்தாலும் delhiயில் பார்த்துக் கொள்வோம் என கூறிவிட்டாராம். இந்த நிலையில் கோவையில் நடந்த செங்கோட்டையன் இல்ல திருமண விழாவில் பங்கேற்ற அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் பலரும் கட்சி ஒருங்கிணையாவிட்டால் கட்சி காணாமல் போய்விடும் என்று அவரிடம் புலம்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பல அதிமுக முக்கிய தலைகள் டெல்லியுடன் நேரடி தொடர்பில் உள்ளதால் எப்போது வேண்டுமானாலும் பாஜக பக்கம் சாயக்கூடும் எனவும் கூறியுள்ளனர். இதற்கிடையில் பிரிந்து கிடக்கும் அதிமுகவை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற கோஷமும் அதிமுக தொண்டர்களிடம் எழுந்துள்ளது. தலைவர்கள் சிலரும் இந்த கோஷத்தை வலியுறுத்த துவக்கியுள்ளனர். மேலும் செங்கோட்டையனை சந்தித்து பேசிய சீனியர்கள் பலரும் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதா வேண்டாமா என்பதை தேர்தலின் போது பார்த்துக் கொள்ளலாம், கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும், இல்லை என்றால் கட்சி காணாமல் போய்விடும் என்று கூறியுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக விரைவில் பழனிசாமியை சந்தித்து செங்கோட்டையன் பேசக்கூடும் என கட்சி வட்டாரங்கள் கூறி வருகின்றது. மேலும் அதிருப்தியில் உள்ள முக்கிய புள்ளிகள் அனைவரும் amitsha முன்னிலையில் இணையக்கூடும் என்ற கூடுதல் தகவலும் வெளியாகி உள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.